கிருஷ்ண ஜபத்தின் முக்கியத்துவம்.
கிருஷ்ண ஜபம் என்பது வெறும் மந்திரத்தை உச்சரிப்பது மட்டுமல்ல, அது மனதை தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக வழியாகும்.
மன அமைதி.
அன்றாட வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் கவலைகளை நீக்கி மனதிற்கு ஆழ்ந்த அமைதியை தருகிறது.
பாவ விமோச்சனம்.
தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களின் தாக்கத்தை குறைக்க கிருஷ்ண நாம உச்சரிப்பு உதவுகிறது. நேர்மறை ஆற்றல். krishnaa என்ற நாமத்தை உச்சரிக்கும்போது நம்மைச் சுற்றி ஒரு நேர்மறையான அதிர்வலை, பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகிறது.
இறைவனுடன் இணைப்பு.
japam செய்வதன் மூலம் நாம் இறைவனுடன் எப்போதும் தொடர்பில் இருப்பதை உணர முடியும்.
மகா மந்திரம்.
கலியுகத்தில் மிக உயர்ந்த மந்திரமாக இது கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Krishna மூல மந்திரம். ஓம் கிருஷ்ணாய நமக.
சரணாகதி மந்திரம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
துளசி மாலை.
கிருஷ்ண ஜபத்திற்கு துளசி மாலை மிகவும் சிறந்தது. இதில் நூற்று எட்டு மணிகள் இருக்கும். அதிகாலை வேளை, பிரம்ம முகூர்த்தம் japam செய்ய மிகவும் உகந்த நேரம். கண்களை மூடி மந்திரத்தின் ஒலியை உங்கள் காதுகளால் கவனித்து மனதார கிருஷ்ணனை நினைத்து ஜபிக்க வேண்டும். krishnaa என்று ஒருமுறை அழைப்பது ஆயிரம் முறை மற்ற மந்திரங்களைச் சொல்வதற்கு சமம் என்று புராணங்கள் கூறுகின்றன. தினமும் ஒருமுறையாவது ஒரு நூற்று எட்டு மணிகள் japam செய்வது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டுவரும்.